இந்த இடத்துலையே நீங்கள் நிறையா வந்து வகை வகையான மரங்களை பார்க்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மெயின் வந்து அந்த சூப்பர் ட்ரீ தான். அதை மெயின் பண்ணி தான் வந்து நிறையா வந்து கார்டனும் வச்சுருக்காங்க. இதில் வந்து வகை வகையான கள்ளி நிறையா மரங்கள் உள்ளே வந்து எல்லா வகையான மரங்களும் உள்ளே நிறையா இருக்குது. நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் பார்க்கலாம். உள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நிறையா இடம் இருக்குது. உள்ளே ஒன் பை ஒன்னாக நீங்கள் சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்து அங்கே உள்ளே பார்த்தோம்னா அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா டைனோசர்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க வகை வகையாக. ஏதாவது பார்க்கில் வைக்க வரதெல்லாம் வந்து ரெஸ்டாரண்ட் உள்ளே வச்சுருந்தாங்க. அதையும் நம்ம பார்க்க வாய்ப்பு கிடச்சிது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது உள்ளே ஒரு மினி ஃபாரஸ்ட்டு மாதிரி இருந்தது. அந்த டைனோசரில் எத்தனை டைப் இருந்ததோ அது அத்தனையும் இருக்குது உள்ளே. அதாவது சின்னது பெருசு எல்லா வகையும் வச்சுருந்தாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் உள்ளே டைனோசரோட எத்தனை வகை இருக்கோ அத்தனை வகையும் வச்சுருந்தாங்க. இது நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம்னா இது வந்து ஒரு நாள் பத்தாது, கண்டிப்பாக வந்து ரெண்டு மூணு நாள் வேணும். நம்ம இன்னொரு டைம் அடுத்த டைம் வரும்போது வந்து கண்டிப்பாக இன்னும் அடுத்த இன்னொரு பிளேஸை வந்து வீடியோ கண்டிப்பாக எடுத்து போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா Citizens யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.